virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள அம்மாபட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தனியார் சிமெண்ட் ஆலை நிர்வாகம் சார்பில் 5 லட்சம் மதிப்பிலான கொரோனா மருத்துவ உபகரணம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கொரோனாவின் 2வது அலை தீவிரமாக பரவி வருகிறது. அதனை கட்டுப்படுத்த தமிழக அரசால் முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் virudhunagar மாவட்டத்தில் கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. மேலும் சாத்தூர் அருகே உள்ள கன்னிச்சேரிபுதூர் பகுதியில் தொற்று அதிகரித்து வரும் நிலையில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனியார் கல்லூரிகளில் தங்க வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஆர்.ஆர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் சிமெண்ட் ஆலை நிர்வாகம் சார்பில் அம்மாபட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 1000 கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க ஏதுவாக 5 லட்சம் மதிப்பிலான கொரோனா சிகிச்சைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அதில் 10 படுக்கைகள், ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் மாஸ்க், மருத்துவ பணியாளர்கள் பயன்படுத்தும் கொரோனா சுவாச கவச உடை, நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மாத்திரைகள், ஆக்சிஜன் பல்ஸ் மீட்டர் போன்ற மருத்துவ உபகரணங்களும் வழங்கப்பட்டது.
விசிபிளாகவே இருக்குது சார்.
ஓட்டு குறைஞ்சிருச்சு
கேசஸ் ஓகே
6 கேசஸ் இல்லை, டைரி ரொம்ப ரேர். ஓட்டம் எதுவுமே குறைஞ்சிருக்கு.
மறந்துடுவோம் பாதி பேர் வேக்சின் போட்டு.
இது வந்து பில்லோ கவரா இல்லை இதா?
இது பிபிஇ கிட்டு, கவச உடைன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, இது இல்லை பில்லோ கவர் மாதிரி இருக்கே. ஏ அப்படி தான் அதில்.
டேப்லெட் வாங்கிக்கலாம்.
இல்லையா?
இறக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கோம் இப்போதான்.
போயிட்டா 5 மணி முடிய போதில்லை. இப்போ என்ன வேற எங்கேயும் அனுப்புகிறாங்களா?
இருங்க.
சார் வேற கொடுங்க சார் அப்படியே.
வாங்க சார் அங்கே.